கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் நித்தமும் நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் இருக்கு இல்லையா? பாருங்க, உங்கள் பிள்ளை உங்கள் பிள்ளை உங்ககிட்ட வந்து காலையிலே எந்திரிச்சிடறான், அஞ்சு மணிக்கே எந்திரிக்கிறான், இல்லை நாலு மணிக்கே எந்திரிக்கிறான். எந்திரிச்சு நீங்கள் தூங்கிட்டு இருக்கிற உங்களை எழுப்பி, இல்லை முழிச்சிருக்கிறீங்க நீங்கள், சரிங்களோ, எழுப்பி, அப்பா இன்னைக்கு இது தேவையாக்கும், அது தேவை, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு இது தேவை, அது இல்லை எனக்கு அது இல்லை, காலேஜ் போகிறதுக்கு அது தேவை, இது இல்லை, வேலைக்கு போகிற பையனாக இருந்தால் கூட எனக்கு அது இல்லை, இது இல்லைப்பா, நீங்கள் அதை தந்துருங்க இதை தந்துருங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறான். சரிங்களா? காலையிலே எந்திரிச்சிடறான். ஆனால் மூணு மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக எந்திரிச்சிடறான். எந்திரிச்சு கட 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 கடன்னு அது தேவை இது தேவை, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் இப்படி தேவை, அப்பா வாங்கி தந்துருங்கப்பா செல்ல டேடியில் அப்படி இப்படின்னு ரெண்டு ஐஸை வேற போடுறான். ஆமாம், போட்டுட்டு போய் படுத்துறான். இல்லை படுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிகிட்டே இருக்கிறான். சொல்லி முடிச்சிட்டான். சரிங்களா? ஓகே, இது ஒன்று. சில நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு, ஆ அப்பா இன்னைக்கு இது தேவை, இன்னைக்கு காலேஜுக்கு இதை கட்டணும், ஃபீஸை கட்டணும், அதை கட்டணும், இதை கட்டணும் அப்படின்னு தேவைக்காக வந்து அவர்கிட்ட பேசுவான். சரிங்களா? தேவைக்காக மட்டும்தான் பேசுவான், தேவைக்காக மட்டும்தான் வரும் அந்த பாப்பா, உங்கள் பொண்ணோ பையனோ. இது ஒரு கேட்டகரி. சரிங்களா? ஆ, இதுதான் இந்த ஜெபமே ஜெயம் குரூப்பு. இந்த ஜெபமே ஜெயம், இந்த திறப்பின் வாசல் ஜெபம், இந்த கண்ணீரோடு மன்றோடுவோமாக கதறுவோமாக அப்படின்னு இருக்கு இல்லையா? நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களே நாட்டுக்காக ஜெபம் பண்ணுறாங்கன்னு. எழுதி தரேன் சார், கர்த்தர் சாட்சி, கர்த்தர் அறிவார். நாட்டுக்காகலாம் கிடையாது, தங்கள் ஊழியத்துக்காக. நாட்டுக்காக ஜெபம் பண்ணுனா கர்த்தர் என் ஊழியத்தை ஆசீர்வதிப்பாருங்கிற மனநிலை இருக்கிறனால தான் அந்த ஜெபமே. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, சீரியஸாக நான் சொல்கிறது அபாண்டமாக பழி போட்டமாக இருக்கும். உங்களை வச்சு நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்க, நம்மளை வச்சு நிர்ணயம் பண்ணுவோம். நம்ம அப்படி தானே இருந்தோம். சரிங்களா? இப்போ இன்னொன்று சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தாங்க சார் ஜெபம் பண்ணுறாங்க. ஆமாம், தேசத்துக்காக ஜெபம் பண்ணால் கர்த்தர் யோபுவின் யோபு தன் நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணால் கர்த்தர் ஆமாம் யோபு நிலைமையை மாற்றினாருங்கிற மைண்ட் செட்டில் தான் இன்றைக்கி தேச ஜெபமே நடக்குது. உண்மையிலே தேசத்துக்காக ஜெபம் பண்ணலை. நமக்கு நம்ம இப்படி இந்த இவங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணோம்னா நம்ம பிரச்சனை தீரும். இங்கே நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு. ஆமாம், என் பிரச்சனை ஆயிரம் பிரச்சனை. ஆல்பர்ட் ஃபாதர் சொன்னது போல நாங்கெல்லாம் ரூமை பூட்டிக்கிட்டு அழுவோம் மாதிரி நமக்கே ஆயிரம் பிரச்சனை சார். நமக்கே விசுவாசம் பத்தலை, நம்ம ஜெபிச்சு நமக்கே அற்புதம் நடக்க மாட்டேங்குது. ஆமாம், இதுல நம்ம ஊருக்காகவா? ஐயோ ஐயோ ஐயோ, அதை தான் சொல்ல வரேன். எல்லாருடைய மனநிலை இப்படிப்பட்ட விதையை விதைச்சிட்டாங்க. ஆமாம், சீரியஸா நான் சொல்றது உங்களுக்கு தப்பா தெரியும். அப்போ அந்த பாஸ்டர் அப்படியா? எல்லா பாஸ்டரும் அப்படிதான். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. என் ஜனமே, தேசத்துக்காக நீ ஜெபிக்காம என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இது தேசத்துக்காக ஜெபிக்கிற நேரம், எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற நேரம். ஹல்லேலூயா.
சரிங்களா? அப்புறம் சொல்லுவாப்புல, நீ தேசத்துக்காக ஜெபிச்சா உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், இது ஏன் உனக்கு தெரியாம போச்சு அப்படின்றவாப்புல. ஓ அப்படியா பாஸ்டர், ஐயோ ஐயோ தெரியாம போச்சு அப்படின்றவாங்க. புரியுதுங்களா? அதனால தயவு செய்து உண்மையா நல்லா புரிஞ்சுக்கோ. இப்படிதான் இருக்கிறாங்க சார். யார் தேசத்துக்காக ஜெயிப்பான்னு நான் சொல்றேன், சீரியஸாக சொல்றேன். தான் வாழ்க்கையில நிறைவு பெற்றவங்க தான். ஆ ப்ரேயர் ரெக்வஸ்டே இருக்காது, தேசத்துக்காக ஜெபம் பண்ணுவான். உண்மையாக சொல்கிறேன் சார். மற்ற எல்லாருமே இங்கேயே ஆயிரம் பிரச்சனை, இங்கேயே சரீரத்தில் அவ்வளோ கோளாறு. ஆமாம், மறுபடியும் சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன். இங்கேயே வியாதி, இங்கேயே பண கஷ்டம், இங்கேயே குடும்பத்தில் சண்டை. இவங்க நிம்மதியாக தேசத்துக்காக ஜெபம் பண்ணுவாங்களா விசுவாசத்தோட? கிடையாது. தான் வாழ்க்கையில ஜெயத்தை பார்த்தவன் தான் எனக்கு நன்மை செஞ்சவர் அவங்களுக்கு செய்வாரா. ஆமா, என்ன சுகத்தோட பலத்தோட என் வியாதியை நீக்கி என்ன விடுதலையாக்கி என்ன தரித்திரத்திலிருந்து விடுதலை ஆக்கின தேவன். ஆமா, இந்த ஜனங்களுடைய தேவைகளை சந்திப்பார், வறுமையில் இருக்கிற ஜனங்களை விடுவிப்பார். நான் நம்புறேன்ப்பா, நீங்க எனக்கு உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறீங்க, என்ன தூக்கி எடுத்து என்ன ரட்சித்திருக்கிறீங்க, அவங்கள ரட்சிப்பீங்க. ஆ, இதான் கரெக்டு. புரியுங்க? அதைத்தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். இப்போ இன்னொரு பையன் இருக்கிறான், இவன் தான் கிருபை. ஆமா, கிருபையில் வாழ்கிற பையன். இந்த பையன் ஆமா தூங்கி எந்திரிச்சோன்னு சட்டுன்னு தூங்கி எந்திரிச்ச உடனே நேரா அப்பாவை தேடி போறான். அப்பா தேடி போய் ஆமா அப்பா கூட போய் கெட்டி பிடிச்சிட்டு படுத்து கிடக்குறான். அப்பாவுக்கு ரெண்டு முத்தத்தை கொடுத்துட்டு ஆமா அப்படியே தூங்கிடுறான் தூங்கிடுறான். அவன் ஒன்றும் பேசலை. அப்பா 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 விஷயம் தெரியுமா, நான் உங்களை அவ்வளோ நேசிக்கிறேன்ப்பா, அவ்வளோ அன்பா இருக்க, அதெல்லாம் பண்ணலை. அவன் போகிறான், அவன் அப்பாவை போய் கெட்டி பிடிச்சிட்டு படுத்துக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டு அப்படியே தூங்கிடுறான். அப்பாவுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். சரிங்களா? ஆ, இதுதான் கிருபன்றேன். இதுதான், இதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். இதுதான் நான் இப்படி தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கணும். சரிங்களா? இது அன்பு சார், இதுதான் சார் அன்பு. அது அன்பே கிடையாது. ஆமாம், நமக்கு அப்படிதான் சொல்லி தந்தாங்க. ஏன்னா ஒரு கடவுள், இங்க அப்பா, அங்க கடவுள், அங்க கடவுள் பக்தன் உறவு, எங்க அப்பா பிள்ளை உறவு. சரிங்களா? அதை தான் கிருபையின் சத்தியம் சொல்லி தருது. அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்ல வந்தார். மோசே நியாயப்பிரமாணத்தை சொல்லி ஜனங்களை கடவுள் பக்தர்கள் பக்த கோடிகள் அப்படின்னு ஆக்கி வச்சிருந்தார். இயேசு கிறிஸ்து வந்து சொன்னார், உங்கள் பரமபிதா, உங்கள் தகப்பன், உங்கள் பிதா, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா. ஜெபம் பண்ணும்போது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவேன்னு ஜெபம் பண்ணோண்டா நீ அப்படின்னு சொல்லி கொடுத்தார். எத்தனை பேர் புரியுது? அப்பா பிள்ளை ரிலேஷன்ஷிப்பா கொஞ்சம் ஜெபம். ஆமென், அல்லேலூயா. அது விசுவாசத்துல தான் வரும், அது அப்பா மேல இருக்கிற அன்புல தான் வரும். சரிங்களா? இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த பிள்ளை கெட்டி பிடிச்சிட்டு அப்பாட்ட அன்பை செலுத்திட்டு போயிட்டே இருக்கான் சார், கேட்கவே இல்லை. அப்பா எனக்கு அதை தருவீராக, அப்பா எனக்கு இதை தருவீராக, கேட்கவே இல்லை சார். அம்பாடு தூங்கிட்டான்.
காலையிலையும் எந்திரிச்சு என்ன பண்ணுவார் அப்பா? அந்த அன்பை தான் பார்ப்பார். என் பிள்ளை என்ன அன்பு. ஆம் ஆம், அவரே கேட்பார் சார் கையை தட்டி. நம்ம அப்பாவாக இருந்தால் மக்களே என்ன என்னப்பா அப்படின்ட்டு இவருக்கு அன்பு தாங்க முடியாது. என்ன அன்பு என் பிள்ளைக்கு, சரி உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படிம்பாப்புல. இல்லை எனக்கு ஒன்றும் வேண்டாம் சொல்லுடே அப்படிம்பார். இப்படி இருக்கும் சார் ப்ரேயர் ரிக்வெஸ்ட். உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு உடனே நீங்களாம் பார்த்து ஏதாவது வாங்கி தாங்கப்பா, இல்லைன்னா மனசுக்குள்ள ஏதாவது ஒன்று ஆழத்தில் வச்சுருப்பான், அப்போ தான் தோணும், புரியுதுங்களா? அதை வாங்கித்தாங்க அப்படிம்பா. வாங்கி தந்துட்டா போச்சு. காரணம் அன்பு சார், புரிஞ்சுக்கோங்க சீரியஸாக. நானும் இப்போ தான் முட்டாளாக இருந்துட்டேன். செப்பம் செப்பம் உபவாசம் அர்ப்பணிப்பு ஆச்சா பூச்சா அது பரிசுத்தம் ஒழுக்கம் கிழுக்கம்னு என்னத்தெல்லாமோ போட்டு நம்மளையும் அப்பாவும் பிரிச்சுட்டாங்க. இது அப்பா பிள்ளை ரிலேஷன்ஷிப். நீங்கள் அவர் மேலே இருக்கிற அன்பில் தான் கூடி வரணும். ஆனால் வர முடியாது, பிசாசு தடுப்பான், உங்களுக்கு நிறைய பிரச்சனை கொண்டு வருவான். போடா தூக்கி தூர போட்டுட்டு பிரச்சனை ஆயிரம் இருக்கட்டும், ப்ரேயர் ரெக்வஸ்ட் ஆயிரம் இருக்கட்டும், தேவைகள் ஆயிரம் இருக்கலாம். எனக்கு தேவை என் அப்பாவுடைய சமூகம், ஆமேன், அவருடைய அன்பு, அவரோட கூட உறவாடுறது. அங்கே வந்து உட்கார்ந்துருங்க சார். நீங்கள் தேவ சமூகத்தில் சும்மா வந்து உட்காந்துட்டு, ஆ சும்மா உட்காந்துட்டு போங்கன்றேன், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்ன்றேன். ஓ கப்பா கப்பா அது ஆக்கும் இதாக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இது மொதல் கேட்டகரி. இவர்கள் தான் ஜெபமே ஜெயம். ஏன்னா அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவருக்கு ஒன்றுமே தெரியாது, நமக்கு தான் எல்லாம் தெரியும். சரிங்களா? சொல்லுங்க, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆயிரு, அப்பொழுது உன் இருதய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுவார். மனசுக்குள்ள விருப்பம் இருக்கும், வேண்டுதல் இருக்கும், இது கேட்கலாம் அப்படின்னு தோணி இருக்கும், அதெல்லாம் நிறைவேற்றிடுவார். எத்தனை புரியுது? ஆமேன், ஹல்லேலூயா, thank you daddy, ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஆமேன். இதுதான் கிருபையின் சுவிசேஷம். இதுக்கு தான் இன்னைக்கு உலகத்தில் பயங்கரமான எதிர்ப்பு. ஏன்னா மக்களை கெடுத்துறோமா, சரிங்களா? அதனால ஜெபமே பண்ண மாட்டேங்கான். நீ ஜெபம் பண்ண வேண்டாம் தூங்குன்னு சொல்லிட்டாப்புல. ஆ சரிங்களா? இப்படி தப்பு தப்பா அவங்களே புரிஞ்சுப்பாய், அவங்களே திரைக்கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் எழுதிடுவாய். சரிங்களா? ஓகே, ஒன்று சேர்ந்து இருதயத்தின் ஆழத்திலிருந்து எப்படிப்பட்ட பிள்ளையா நீங்கள் வாழ விரும்புறீங்களோ, இது கரெக்டு தான் பிரதர், நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டுன்னா இந்த ரூட்டில் வாங்க. ஆமாம், சிங்க பாதை, இது சிங்க பாதையில் வாங்க. இல்லை பிரதர் நாங்கள் பழைய மெத்தட்லேயே இருந்துட்டு போகிறோம் அப்படின்னா உங்கள் விருப்பம். செபி.